Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நாளை ஒரு வலி மிகுந்த வார்த்தையை நீ கேட்கப் போகிறாய். அந்த வார்த்தையை கேட்ட கேட்டு நீ என்ன முடிவு எடுக்கப் போகிறாய் என்று உன்னை சுற்றி காத்திருப்பவரை அடையாளம் காட்டத்தான் வந்தேன். யார் என்று தெரிந்தால் ஆத்திரமடைவாய். கட்டாயம் அவர்களுக்கு உன்னை காட்டிவிட்டு செல்வேன். பொறுமையாக என்னுடைய வாக்கை கேள். உன் இல்லத்தில் நிம்மதிகள் குலைய வேண்டும் என்று உன்னுடைய இல்லத்திற்குள் ஒருவரை வைத்துக்கொண்டு அவரின் மூலம் உன் இல்லத்தின் நிம்மதிகளை கெடுத்து வருகிறார்கள். இதன் மூலமாகத்தான் நாளை உன் வாழ்க்கை துணையை வாயிலிருந்து கேட்கக்கூடாத வார்த்தையை உன்னை கேட்கும்படியாக செய்திருக்கிறார்கள். வாழ்க்கையில் சந்தோஷமும் துக்கமும் கலந்துதான் வரும். உன் வாழ்க்கையில் அப்படி இருக்கக்கூடாது என்று தான் துக்கத்தை மட்டுமே உனக்கு சொந்தமாக்க வேண்டும் என்று இவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு இருக்கிறார்கள். அதனுடைய ஆரம்பமாகத்தான் உன் துணையின் வாயிலிருந்து அம்பு போல ஒரு வார்த்தை வரப்போகிறது. அதை கேட்டு எந்த நிலையிலும் உன் நிலையை இழந்து விடாதே. மௌனமாக இருந்துவிடு. உனக்காக நான் அங்கு பேசுவேன். நீ மௌனம் காக்க காக்க உனக்கான வார்த்தைகளை நான் பேசத் தொடங்குவேன். உன் கண்களுக்கு தெரியாது யார் யார் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்று. அதையெல்லாம் அறி அறிந்தவர்கள் நான் தானே. உன் துணையின் வாயிலிருந்து வரும் வார்த்தைகள் உன் துணையின் வார்த்தைகள் அல்ல என்பதை புரிந்து கொண்டு மௌனமாக இரு. வாழ்க்கையில் பொறுமை என்பது மிக முக்கியமான ஒன்று. அதே போல தைரியமும் ஆகும். உன்னுடைய வாழ்க்கையை நீதான் பத்திரப்படுத்த வேண்டும். உனக்கு நான் இருக்கிறேன். எந்த நேரத்திலும் சாயப்பா என்ற ஒரு வார்த்தை அழைத்தால் அடுத்த கணமே உன்னுடன் நான் இருக்கிறேன். வாழ்க்கையில் நீ எத்தனையோ பாடுகளை தாண்டி வந்திருப்பாய். உன் துணையை இப்படி பேச வைத்தது யார் என்று தானே நீ நினைக்கிறாய். அது உனக்கே நன்றாக தெரியும். நீ நினைக்கிறாய் அது உனக்கே நன்றாக தெரியும் என்று. நீ வாழக்கூடாது என்று நினைப்பது முக்கியமான நபராக இருப்பது இவள் ஒருத்திதான். அவளையும் உனக்கு தெரியும். அவள் யார் என்றும் உனக்கு தெரியும். அவள் என்ன உறவு என்று உனக்கு தெரியும். அவள் உன் துணைக்கு என்ன உறவு என்றும் தெரியும். புரியவில்லையா? இவள் உன் துணையின் உறவால் வந்தவள். உன் துணையின் இரத்த உறவால் வந்தவள். அவளால் தான் இப்பொழுது உன் துணையை ஏவி விட்டு உன்னிடம் இதை பேசவிட்டு அந்த வார்த்தையால் வாழ்க்கையை நீ இழக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கிறார்கள். அவர்கள் எதிர்பார்த்தது நடக்காது என்று நாளை நீயும் நானும் கைகோர்த்து நடத்தி காட்டலாம். தைரியமாக இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.